வணக்கம் குட்டீஸ், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். en ninaivil இவர்களுக்கு என்ன போட்டி நடைபெறுகிறது? எழுதுவோம். நீந்தும் போட்டி, தாவும் போட்டி. போட்டியில் வென்றவர்கள் பெற்ற பரிசு என்ன? எழுதுவோம். கட்டெறும்பு கரும்பு, வண்ணத்து பூச்சி கிண்ணம், மரங்கொத்தி மணி, ஒட்டகம் பட்டம், பல்லி பந்து, சிலந்தி மலர்கள். குறிப்புகளை பயன்படுத்தி வர்ணனை தொடர்கள் எழுதுவோம். வண்ண வண்ண மலர்கள், உருண்டையான பந்து, மஞ்சள் வண்ண ஊஞ்சல், வெள்ளை வண்ண மேகம், அழகான வாத்து, வண்ண வண்ண பட்டம். உணவகத்துக்கு பொருத்தமான அறிவிப்பு பலகையை இணைப்போம். வாங்க வாங்க, பாசிப்பருப்பு பாயாசம் குடிக்கலாம். சுக்கு மல்லி தேநீர் சுட சுட உள்ளது. இனிப்பான கருப்பட்டி பணியாரம் இங்கு கிடைக்கும். சொற்களை இணைத்து தொடர்கள் எழுதுவோம். செம்பருத்தி சிவப்பு வண்ணத்தில் இருக்கிறது. மல்லிகை வெள்ளை வண்ணத்தில் இருக்கிறது.
சூரியகாந்தி மஞ்சள் வண்ணத்தில் இருக்கிறது. முல்லை வெள்ளை வண்ணத்தில் இருக்கிறது. எதற்காக எங்கே செல்ல வேண்டும்? இணைப்போம். பாதுகாப்பை பெற காவல் நிலையம். கல்வி கற்க பள்ளிக்கூடம். மருத்துவம் பெற மருத்துவமனை. கடிதம் அனுப்ப அஞ்சல் நிலையம். பயணம் செல்ல பேருந்து நிலையம். பாடி மகிழ்வோம். படபட வண்டி, பனங்காய் வண்டி, புகையில்லா வண்டி, புழுதி தரா வண்டி, எண்ணெய் இல்லா வண்டி, எங்கே போகும் வண்டி, ஒத்தையடி பாதையிலும் ஓடும் நல்ல வண்டி. பை பை குட்டீஸ். Thanks for watching. Please subscribe my channel.